சென்னையில மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. தண்ணியோட வீட்டுல நாம வீடு கட்டினதுனால தண்ணி நம்ம வீட்டுக்குள்ள வீடு கட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். யாராவது ஒருத்தர் இந்த வீடியோ எடுத்து கட் பண்ணி மீம்ஸா போட்டு விட்டுறாங்க. சென்னை வெள்ளம் ட்ரெண்ட் ஆச்சுனாலே சோசியல் மீடியால இந்த மீம்ஸ் தான் ட்ரெண்ட் ஆகும். நான் இந்த சென்னை வெள்ளத்தை பத்தி இந்தியால இருக்கும் பொழுது பேசின ஒரு வீடியோ, அதாவது தலைவர்கள் மாறிக்கிட்டே இருக்காங்க, ஆனா வெள்ளத்தினால் வருகின்ற பிரச்சனை தீரல அப்படிங்கறத பத்தி நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியால இருக்கும்போது பேசினேன். காரணம் என்னன்னா, தண்ணியோட வீட்டுல நாம வீடு கட்டினதுனால தண்ணி நம்ம வீட்டுக்குள்ள வீடு கட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னமும் சென்னை வெள்ளம் வந்தா யாராவது ஒருத்தர் இந்த வீடியோ எடுத்து கட் பண்ணி மீம்ஸா போட்டு விட்டுறாங்க. சென்னை வெள்ளம் பத்தி நான் பேசின வீடியோ எப்பவோ பேசினது, ஆனா அதை எடுத்து இப்ப திரும்ப திரும்ப இப்ப மீம்ஸ் போட்டு நான் இப்ப பேசின மாதிரியே போட்டு விட்டு ஏதாவது ஒரு வம்புல சிக்க வைக்கலான்னே பார்த்துட்டு இருக்காங்க. சென்னையில மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு, வெள்ளம் வருது பாருங்க. இந்த வெள்ளம் வந்த உடனே ஃபர்ஸ்ட் இந்த மீம்ஸ் தான் வரும். வெள்ளத்தோடு சேர்ந்து வர்ற மீம்ஸ் மாதிரி வரும்.